ஒரு பையன் போய் என்ன பண்ணா, அவங்க அம்மாட்ட சைக்கிள் வேணும் அப்படின்னு கேட்டான். அவங்க அம்மா சொன்னாங்க, கடவுள்கிட்ட வேண்டிக்கடா, கடவுள் கண்டிப்பா உனக்கு வாங்கி கொடுப்பாரு அப்படின்னு சொன்னாங்க. ஒரு மாசம் ஆச்சு, சைக்கிள் வரல. மறுபடியும் அம்மாட்ட போனான். அம்மா நீங்க என்ன சொன்னீங்க, கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டா சைக்கிள் கிடைக்கும்னு சொன்னீங்க, நானும் வேண்டிக்கிட்டேன், ஒரு மாசம் ஆச்சு இன்னும் சைக்கிள் வரலையே அப்படின்னா. அதுக்கு அவங்க அம்மா சொன்னாங்க, கடவுள் உன் பிரார்த்தனையை நம்பல, உன் வேண்டுகோளை எழுதி கொடு, உன் பிரார்த்தனையை ரிட்டனா எழுதி கடவுள்கிட்ட சப்மிட் பண்ணு, கண்டிப்பா உனக்கு சைக்கிள் கிடைக்கும்னாங்க. இவன் உடனே என்ன பண்ணா, லெட்டர் எழுதினான். டியர் ஜீசஸ், இனிமே நான் எப்போதும் ஃபர்ஸ்ட் ரேங்க் தான் எடுப்பேன், என் கூட படிக்கிற எல்லா பசங்க கிட்டையும் நான் அன்போட நட்போட நடந்துக்குவேன் அப்படின்னு லெட்டர் எழுத ஆரம்பிச்சான். அம்மாக்கு எல்லா ஹெல்ப்பும் பண்ணுவேன் அப்படின்லாம் எழுதுனான். ஆனா யோசிச்சு பார்த்தா இதெல்லாம் நடக்கும்னு தோணல. கிழிச்சிட்டான். லெட்டரை கிழிச்சிட்டு மறுபடியும் ஒரு ஒயிட் பேப்பர் எடுத்து எழுத ஆரம்பிச்சான். டியர் ஜீசஸ், முடிஞ்ச அளவுக்கு நல்லா படிக்கிறேன், நானா யாரோடையும் வம்பு சண்டைக்கு போக மாட்டேன் அப்படின்லாம் எழுதுனா அதுவும் நடக்குமான்னு உனக்கு டவுட் வந்துருச்சு. சரின்னு அதையும் கிழிச்சு போட்டான். டக்குன்னு ஒரு ஐடியா வந்துச்சு. நேர பிரேயர் ரூம்க்கு போனா அங்க மேரி மாதாவோட சிலை இருந்துச்சு. அதை தூக்கி கப்போர்ட்ல போட்டு ஒளிச்சு வச்சான். இப்ப லெட்டர் எழுத ஆரம்பிச்சான். டியர் ஜீசஸ், உங்க அம்மாவை நீங்க உயிரோட பார்க்கணும்னா தெருமுனையில் இருக்கும் குப்பை தொட்டிக்கு என்னை சைக்கிளோடு வந்து சந்திக்கவும் அப்படின்னு எழுதுனான். ஒரு குழந்தைக்கா இப்படி ஒரு சிந்தனை உருவாகுமான்னா கண்டிப்பா உருவாகாது. சினிமாக்கள்ல இருந்தோ டிவிலேருந்தோ சோசியல் மீடியாலேருந்தோ மட்டும்தான் இப்படியான ஒரு சிந்தனை ஒரு குழந்தைக்கு கிடைச்சிருக்கும். இந்த தலைமுறை தான் சோசியல் மீடியாவால வளர்க்கப்படுற ஒரு தலைமுறை. சோசியல் மீடியால வர விஷயங்களை உங்களை என்ன பண்ணிடுது, டிவியில வர விஷயம், சினிமால வர விஷயம்லாம் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி வளர்ற ஒரு தலைமுறை. இவர்களை வெற்றியாளர்களா சாதனையாளர்களா மாத்த என்ன பண்ண போறோம் அப்படிங்கிறது தான் நான் சின்ன சின்னதா ரெண்டு ஆக்டிவிட்டி மூலமா சீக்கிரமா, ஏன்னா உங்களை போலவே நானும் அந்த குழந்தைகளுடைய நிகழ்ச்சிகளை பார்க்கறதுக்கு ஆவலோட இருக்கேன். யாராவது ஒரு பேரண்ட் அவங்க குழந்தையோட மேடைக்கு வரணும். மேடைக்கு வாங்க அப்படின்னு சொன்னோடனே உடனே வந்ததுக்காக அவங்களுக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். செல்லம், உன் பேர் என்ன? ஓகே, முகமது வந்திருக்கான். இப்ப இவங்க கிட்ட நான் ஒரு கேள்வி கேட்க போறேன், ஓகேயா? அதுக்கு அவங்க சொல்ற பதில பதிலேருந்து உங்களுக்கு சில விஷயங்களை உணர்த்தணும்னு நினைக்கிறேன். சார், உங்களுடைய முதல் குழந்தையோட பேர் என்ன?
ரிதா கௌசர்.
மேடம், அதே கேள்விதான், உங்ககிட்ட இருந்து சரியான பதில் எனக்கு வேணும். உங்க முதல் குழந்தையோட பேர் என்ன?
பொண்ணு ரிதாக்காக்கும் சார்.
உங்களுடைய முதல் குழந்தை யாரு அப்படின்னா மேடம் தான் உங்களுடைய முதல் குழந்தை. உங்களோட முதல் குழந்தை யாரு அப்படின்னு சொன்னா சார் தான் உங்களுடைய முதல் குழந்தை. ஏன் இதை சொல்றேன்னு சொல்றேன். நபிகள் நாயகம் ஒழு செய்வது சம்பந்தமா ஒரு குறிப்பு சொல்றாங்க. வலது கையால் இடது கையை கழுவுங்கள், இடது கையால் வலது கையை கழுவுங்கள், இரண்டு கைகளாலும் முகத்தை கழுவுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? இவர் வலது கை, அவங்க இடது கைன்னு சொன்னா இவங்க அவங்கள தூய்மைப்படுத்தணும், அவர் இவங்களை தூய்மைப்படுத்தணும். ரெண்டு பேரும் சேர்ந்து குடும்பத்துடைய முகமா இருக்கிற முகம்மதுடைய ஆற்றலை இந்த சமூகத்தின் முன்னாடி என்ன பண்ணணும்? சிறப்பா வெளிப்படுத்தணும். அதனால உங்க முதல் குழந்தை யார் இனிமே? அவங்க தான். அந்த குழந்தைய பத்திரமா பாத்துக்குங்க மேடம். சரி, இப்ப எதுக்காக இவங்க ரெண்டு பேரையும் மேடைக்கு வர சொன்னேன் அப்படின்னு சொல்லிடலாம். முகமது, நீ நடுவுல நில்லு. சார் நீங்க அந்த பக்கம், மேடம் இந்த பக்கம். டிவியில நீங்க எத்தனையோ நிகழ்ச்சிகள் பார்த்திருப்பீங்க. அசத்த போவது யாரு, கலக்க போவது யாரு, இப்படி எத்தனையோ நிகழ்ச்சிகள் பார்த்திருக்கீங்க இல்லையா? அது மாதிரி இப்போ ஒரு புதுமையான நிகழ்ச்சி நடக்க போகுது. இந்த நிகழ்ச்சிக்கு பேரு இழுக்க போவது யாரு. இப்ப நீ என்ன பண்ண போற? கையை ரெண்டு பக்கமும் நீட்ட போற. ரெண்டு பக்கமும் நீட்டு. சார் நீங்க ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பக்கம் பிடிச்சுக்குங்க. ஆ, இந்த நிகழ்ச்சிக்கு பேரு இழுக்க போவது யாரு. நீங்க உங்க பக்கம் பிடிச்சி இழுக்க போறீங்களா, மேடம் இந்த பக்கம் பிடிச்சி இழுக்க போறாங்களா, மொத்தத்துல ஜெயிக்க போறது யாரு அப்படின்னு பார்க்க போறோம். பார்க்கலாமா? சரி, இப்ப யார் சார் இதுல ஜெயிப்பா? நீங்க இழுப்பீங்களா, மேடம் இழுப்பாங்களா? பாத்துக்கலாங்கிறாரு. அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன், நீங்க சான்ஸ் கொடுங்க இழுப்பேங்கிறாங்க. இவன் இப்ப திக்கு திக்குன்னு இருக்கான். என்ன கைய கழட்டி தான் கையில கொடுத்து விட போறாங்க போல இருக்கு அப்படின்னு. எதற்காக இப்படி நான் உங்க ரெண்டு பேரையும் வர சொல்லியிருக்கேன்னா, உண்மையிலேயே நிறைய வீடுகள்ல என்ன நடக்குதுன்னா, குழந்தைய அப்பா ஒரு பக்கம் பிடிச்சு இழுக்கிறாரு, அம்மா ஒரு பக்கம் பிடிச்சு இழுக்கிறாங்க. அம்மா என்ன தெரியுமா சொல்லுவாங்க? ஹோம்ஒர்க் முடிக்காம நீ படுக்க கூடாது அப்படிம்பாங்க. அம்மா என்ன சொல்லுவாங்க முகமது? சொல்லுவாங்களா மாட்டாங்களா? சில வீட்டுல அப்படியே மாறி இருக்கும். அப்பா சொல்லுவாரு, ஹோம்ஒர்க் முடிக்காம நீ படுக்க கூடாது அப்படிம்பாரு. உங்க வீட்டுல யார் சொல்லுவாத? அம்மா சொல்லுவாங்க. அப்ப நான் சொன்னது கரெக்ட் தான். அம்மா என்ன சொல்லுவாங்க? ஹோம்ஒர்க் எழுதாம நீனு படுக்க கூடாது அப்படிம்பாங்க. இந்த பாசக்கார அப்பா என்ன சொல்லுவாரு? படுறா காலையில பாத்துக்கலாம் அப்படிம்பார். கரெக்டா? இப்ப குழந்தைய ஒரு ஆளுக்கு ஒரு பக்கம் இழுக்கும் போது அவன் முடிவு பண்ணிடுவான், இனிமே அப்பா தான் நம்ம கட்சி, நம்ம அப்பாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிடுவான். இங்க இருக்கிற parents நல்லா தெரிஞ்சுக்குங்க, குழந்தை வளர்ப்புல அப்பாட்டேந்து அப்பா சொல்லியே கொடுக்கலன்னாலும், அப்பா எந்த முயற்சி செய்யலைன்னாலும் அப்பாட்டேந்து சில விஷயங்கள் குழந்தைக்கு போகுது, அம்மாட்டேந்து சில விஷயங்கள் குழந்தைக்கு போகுது.
அம்மா பாருங்க, குழந்தையுடைய பாதுகாப்புல இருந்து மட்டும்தான் எல்லா விஷயத்தையும் யோசிப்பாங்க. இப்போ ரோடை கிராஸ் பண்ண வேண்டி இருக்குன்னு வச்சுக்கோங்க, அம்மா கையை பிடிச்சி முகமதை கூட்டிட்டு போனா சொல்லி கொடுக்குற பாடம் வேறையா இருக்கும். அதே ரோடு கிராஸ் பண்ற இடத்துல அப்பா கூட்டிட்டு போனா கொடுக்கிற confidence வேறையா இருக்கும். அப்ப அப்பா அம்மா ரெண்டு பேரும் முதல்ல புரிஞ்சுக்க வேண்டிய பாயிண்ட் என்னன்னா, ஒரு எஜுகேஷன் அப்படின்னு வரும்போது அதுல யாராவது ஒருத்தர் ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. நான் நிறைய இடங்கள்ல பாக்குறேன், பொதுவா எஜுகேஷன்ல ஃபேமிலியில அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது யாரு? அப்பாவா அம்மாவா? எல்லார் வீட்லயும் எல்லார் வீட்லயும் அம்மா தான் கொடுக்குறாங்க, கரெக்டா? அப்ப அம்மாட்ட அந்த எஜுகேஷன் பொறுப்பு இருக்குன்னா அப்பா அந்த ஏரியாக்குள்ள என்ன பண்ணக்கூடாது? வரக்கூடாது. ஆனா முகமதுக்கு தெரியும், ஓபி அடிக்கணும்னா அவன் யார்கிட்ட போய் நிக்கணும்னு. அப்பா டயர்டா இருக்கு, நைட்டு தூங்கிட்டு நாளைக்கு ஹோம்ஒர்க் எழுதட்டுமா அப்படின்னு அம்மாட்ட கேட்க மாட்டான். யார்கிட்ட போய் கேட்பான்? அப்பாட்ட தான் கேட்பான். அந்த பாசக்கார அப்பா என்ன சொல்லிடுவாரு? போய் படுறா போடா அப்படின்னு சொல்லிடுவார். உங்க குழந்தைய ஜெயிக்க வைக்கணும்னு சொன்னா முதல் விதி, நீங்க ரெண்டு பேருமா சேர்ந்து உங்களுக்கான பொறுப்புகளை பிரிச்சுக்கணும். படிப்பா அம்மா சொல்றதை தான் நீ கேட்கணும், இந்த விஷயமா இதுல நான் சொல்றது தான் கேட்கணும் அப்படின்னு நீங்க இல்லைன்னா ஊரு ரெண்டு பட்டா அப்பா அம்மா ரெண்டு பேருக்கு ரெண்டு கருத்து இருந்தா அது அந்த குழந்தைகளுக்கு நடுவுல பூந்து எஸ்கேப் ஆறதுக்கான ரூட்டை தான் கொடுக்கும். அப்ப முதல்ல பெற்றோர்கள் இந்த குழந்தை வளர்ப்புல என்ன பண்ணணும்னா இணைந்த கரங்களா செயல்படணும். இப்படி ஆளுக்கு ஒரு பக்கம் பிடிக்காம, இப்ப இந்த பக்கம் வந்துருங்க சார், நீங்களும் இப்படி கையை நீட்டு முகமது, நீங்க ரெண்டு பேரும் ஒரே பக்கம் பிடிங்க சார். இப்ப parents யோசிங்க, முதல்ல ஆளுக்கு ஒரு பக்கம் இழுத்தா அவன் எந்த பக்கம் போவான்? இப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே டைரக்ஷன்ல அவனை கைட் பண்ணி கொண்டு போனா எவ்வளவு சீக்கிரம் அவன் சக்சஸ அச்சீவ் பண்ணுவான் அப்படின்னு யோசிங்க. இதை சொன்ன நமக்கு அழகா கத்து கொடுத்த முகமது ஃபேமிலிக்கு ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுத்தரலாம். Thank you madam, thank you Mohammed. இந்த தலைமுறை வந்து யாராலையுமே கண்டிக்கப்படாம வளர்ற தலைமுறை. அதனாலதான் இந்த வயசுல ஒரு பசங்க அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்றாங்க, என்ன தெரியுமா? ஒரே டென்ஷனா இருக்கு அப்படிங்கிறாங்க. சொல்றானா? நான் ஒரு வீட்டுக்கு போயிருந்தேன் ரெண்டு நாளைக்கு முன்னாடி, கிரிக்கெட் மேட்ச் ஓடிட்டு இருந்துச்சு. ஒரு குரல் கேட்டுச்சு, என் வாழ்க்கையில இப்படி ஒரு ஷாட்டை நான் பார்த்தது இல்ல அப்படின்னு. யாரா சொன்னான்னு திரும்பி பார்த்தா மூணாவது படிக்கிற பையன் சொல்றான், என் வாழ்க்கையில நான் இப்படி ஒரு ஷாட்டை பார்த்தது இல்லை அப்படின்னு. குழந்தைங்க அவங்க வயதுக்கு மீறின பேச்ச பேசுறாங்க இல்லையா? இப்ப இந்த வயசுல parents அவங்க ஜெயிக்கணும்னா கொடுக்க வேண்டிய விஷயத்த நான் லைஃப் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லுவேன். குழந்தைங்களுக்குள்ள ஒரு லைஃப் ஃபோர்ஸ் இருக்கு. நாம தான் என்ன பண்றோம், அளவுக்கு அதிகமான அன்பை காமிச்சு அந்த லைஃப் ஃபோர்ஸ குழந்தைங்க கிட்ட இருந்து எடுத்துடுறோம். ஒரு விவசாயி என்ன பண்ணாரு, நெல்லு நல்லா வளரணும்னு சொல்லி ஓவரா வெயில் அடிச்சா பயிர்கள் கருகி போயிடுது, ஓவரா காத்தடிச்சா மணிகள் உதிர்ந்துருது. இப்ப நம்ம சரியான சீதோஷ்ண நிலையை நம்ம வயலுக்கு கொடுக்கணும்னு காற்றை கட்டுப்படுத்தினாரு. அந்த வயல்ல இருக்கிற சூரிய வெளிச்சத்தை கட்டுப்படுத்தினாரு. எல்லாத்தையுமே கட்டுப்படுத்தி, வயலுக்கு போக வேண்டிய நீரை கட்டுப்படுத்தி, எல்லாத்தையும் நான் அளவோட கொடுத்து இந்த பயிர்களை நான் எப்படி வளர்க்க போறேன் பாரு அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே என்ன பண்ணாரு, முறைப்படுத்தினாரு. அறுவடை காலத்துல அந்த நெற்கதிர்களெல்லாம் அறுத்து பார்த்தா உள்ள அந்த நெற்கதிர்களுக்குள்ள சத்தே இல்லாத மணிகள் தான் இருந்துச்சு. எந்த கதிர் காற்றை எதிர்கொண்டு வளருதோ, எந்த கதிர் வெயில முழுமையா எதிர்கொண்டு வளருதோ, அதுதான் முழு ஆற்றலோட சத்துள்ள நெல்மணியா வளரும். அதே மாதிரி தான் இந்த குழந்தைகளும் பிரச்சனைகளை எதிர்கொண்டு வளரணும், சவால்களை எதிர்கொண்டு வளரணும். நாம அன்புங்கிற பேர்ல இந்த குழந்தைகளை என்ன பண்றோம், ஓவர் பேம்பரிங் பண்ணி எதையுமே ஃபேஸ் பண்ண அவங்கள விடுறதில்லை. ரொம்ப எந்த அளவுக்கு இன்னைக்கு பெற்றோர்கள் இருக்காங்கன்னா, சூப்பர் மார்க்கெட்டுக்கு குழந்தைய கூட்டிட்டு போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த குழந்தை இப்படி வேடிக்கை பார்த்துட்டே வருது, என்னென்ன இருக்குன்னு இப்படியே வேடிக்கை பார்த்துட்டு வருது. இங்க இருக்கிற பொருளை கேட்கும்னு தெரிஞ்சிட்டாலே parents பில் போட்டுட்டு ரெடியா வெயிட் பண்றாங்க. எதுக்கு? அவனை சர்ப்ரைஸ் பண்றதுக்கு. அவன் திரும்பும் போது இந்த பாரு உனக்கு பிடிச்ச ஃபைவ் ஸ்டார் அப்படின்னு கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. இப்படி வளர்த்தா அந்த குழந்தைங்களுக்குள்ள இருக்கிற லைஃப் ஃபோர்ஸ் காணாம போயிடும். லைஃப் ஃபோர்ஸ்னா முதல்ல என்னன்னு புரிஞ்சுக்கங்க. ஒரு குழந்தை, சின்ன குழந்தை, கை குழந்தைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த குழந்தை எப்ப தவள ஆரம்பிக்க தெரியுதுமா? மத்தவங்க எல்லாம் நடக்கிறத பார்க்குது, இவங்களாலெல்லாம் மூவ் பண்ண முடியுதே, நான் மட்டும் ஏன் ஒரே இடத்துல படுத்து கிடக்கேன்னு நினைக்கிற குழந்தை தான் மெல்ல மெல்ல என்ன பண்ணுது, தவள ஆரம்பிக்குது. தவழ்ற குழந்தைக்குள்ள இருக்கிற லைஃப் ஃபோர்ஸ், எல்லாரும் செய்யறத நானும் செய்யணும்னு தவிக்கிற குழந்தை தான் தவழ்ந்துட்டு இருக்கிறது எந்திரிச்சு என்ன பண்ணுது, உட்காருது. அப்படி இருக்கிற குழந்தை தான் மெல்ல ஒரு ஒரு அடியா எடுத்து வச்சு நடக்க ஆரம்பிக்குது. தவழ்ற குழந்தைய எது நடக்க வைக்குதுன்னா அந்த குழந்தைக்குள்ள இருக்கிற லைஃப் ஃபோர்ஸ் தான் நடக்க வைக்குது. ஆனா வளர வளர அந்த குழந்தைங்களுக்குள்ள இருக்கிற லைஃப் ஃபோர்ஸை எடுத்துடுறோம். எப்படி தெரியுமா எடுக்கிறோம்? என் குழந்தை எதுக்கும் ஏங்க கூடாதுன்னு நினைக்கிறோம். உங்க குழந்தைகளுக்குள்ள இருக்கிற ஏக்கத்தை எடுத்துட்டேன்னா, ஏக்கத்தை மட்டும் நீங்க எடுக்கல, அந்த குழந்தைக்குள்ள இருக்கிற லைஃப் ஃபோர்ஸையும் நீங்க என்ன பண்ணிட்டீங்க, எடுத்துட்டீங்க. இப்ப அந்த குழந்தைக்கு எதையும் அடையணுங்கிற ஆசையே வரமாட்டேங்குது. எல்லாம் தான் ஈஸியா கிடைக்குது, எல்லாமே ஈஸியா கிடைக்குது, நான் என்ன கேட்டாலும் கிடைக்குது. அப்ப நான் அடையிறதுக்கு என்ன இருக்கு? அந்த குழந்தைங்களுக்கு அந்த லைஃப் ஃபோர்ஸ் வரமாட்டேங்குது.
அப்ப பெற்றோர்கள் என்ன பண்ணணும்னா குழந்தைங்களுக்கு கொஞ்சம் ஏக்கத்தை விட்டு வைக்கணும். உண்மையிலேயே நீங்க உங்க குழந்தை வளரணும்னு நினைச்சா எதையுமே என்ன பண்ணக்கூடாது, இப்படிங்கிற நேரத்துல உனக்கு கொடுக்க கூடாது. அப்படி கொடுத்தா அதோட வேல்யூ அந்த குழந்தைகளுக்கு தெரியாமலே போயிடும். நான் எல்லா பெற்றோர்களுக்கும் ஒரு ஃபார்முலா சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். என்ன அப்படின்னா அந்த ஃபார்முலாக்கு பேரு ஏ. இந்த ஃபார்முலாக்கு பேர் என்னங்க? ஏர். உங்க குழந்தைங்களுக்கு ஏர் கொடுங்க. ஏ I R. ஏங்கிறது எய்ம், ஐங்கிறது இண்டிபெண்டன்ஸ், ஆர்ங்கிறது ரெகக்னேஷன். இந்த மூணும் நீங்க உங்க குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். அதுவும் இந்த ஏஜ் இருக்காங்க பாருங்க, இந்த சிக்ஸ்த்து செவன்த்து எயித் எல்லாம் இருக்காங்க இல்லையா, இதை நான் விதை பருவம் அப்படின்னு சொல்லுவேன். நல்ல பழக்கங்களை விதைக்கக்கூடிய பருவம் இந்த வயசு. வெள்ளம் வரதுக்கு முன்னாடி நம்ம வாய்க்கால் கட்டிடணும். அப்பதான் எவ்வளவு பெரிய வெள்ளம் வந்தாலும் அந்த வாய்க்காலுக்குள்ள ஓடும் இல்லையா? வெள்ளம் வந்ததுக்கு அப்புறம் உங்களால என்ன பண்ண முடியாது, வாய்க்கால் கட்ட முடியாது. இந்த பருவம் விதை பருவம். நல்ல எண்ணங்களை நல்ல இலக்கை இந்த வயசுல உங்க குழந்தைங்க கண்டடைய உதவிட்டீங்கன்னா, நல்ல விஷயங்களை இப்ப சொல்லி கொடுத்துட்டீங்கன்னா, நாளைக்கு அவன் வளர்ந்த உடனே எந்த தவறான பழக்கமும் அவனை திசை மாத்திராது. இந்த வயசுல பெருசா ஏங்கிற கேள்வி கேட்காம ஏத்துக்குவாங்க. அப்ப இந்த வயசுல என்ன பண்ணணும், நல்லதெல்லாம் சொல்லி கொடுத்துடணும். சோ இப்ப முதல் எழுத்தை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண விரும்புறேன். முதல் எழுத்து என்னங்க? ஏர்ல ஏ, எய்ம். உங்க குழந்தைங்களுக்கு நீங்க இலக்க அமைச்சு கொடுக்காதீங்க, அவங்க இலக்க அவங்க கண்டுபிடிக்க உதவுங்க. இப்ப இங்க ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் நடந்தது இல்லையா, அங்க ஒரு பதினஞ்சு குழந்தைங்க ஆடி இருப்பாங்க. அப்படி நான் ஒவ்வொரு குழந்தையோடைய முகத்தையும் படிச்சு பார்த்தேன். அந்த குழந்தையோட முகத்தை படிச்சு பார்த்தேன். ஒரு குழந்தைக்கு அது ஒரு வேலை மாதிரி தெரிஞ்சிச்சு. அந்த டான்ஸை பார்த்தா அந்த குழந்தை அது ஏதோ ஒரு வேலை மாதிரி நினைச்சு செய்யுது. ஒரு குழந்தையோட முகத்தை பார்த்தா எக்ஸசைஸ் செய்யற மாதிரி இருந்துச்சு எனக்கு. இன்னொரு குழந்தையோட முகத்தை பார்க்கிறேன், அந்த பொண்ணு அந்த டான்ஸ்ல கரைஞ்சிட்டா. அங்க நடனம் ஆடுறவளே இல்ல, நடனம் மட்டும்தான் இருக்கு. அப்படி அந்த பொண்ணு அந்த டான்ஸ்ல என்ன ஆயிடுச்சு, ஐக்கியம் ஆயிடுச்சு. இதை நீங்க ஒரு அப்பாவா அம்மாவா வேடிக்கை பாக்குறீங்கன்னா அந்த குழந்தைய கூப்பிட்டு சொல்லணும், உங்ககிட்ட உனக்குள்ள ஒரு அற்புதமான நடன திறமை இருக்கு, உனக்குள்ள ஒரு டான்சர் இருக்கா, நீ அந்த துறையில அடுத்தடுத்து வளரணும்னு ஆசைப்பட்டா நான் உனக்கு என்ன பண்றேன், சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லணும்.
ஆனா நம்ம பெரும்பாலும் அப்படி சொல்ல மாட்டோம். என்ன சொல்லுவோம்? இந்த டான்ஸ் எல்லாம் தூக்கி ஓரத்துல வச்சுட்டு ஒழுங்கா படிக்கிற வழிய பாரு அப்படிம்போம். நான் ஒரு parenting ப்ரோக்ராம்ல இப்படி சொன்னேன். ஒரு பேரண்ட் கோவமா எந்திரிச்சாரு. சார் எல்லாரும் ஜெயிக்கலாம் எல்லாரும் ஜெயிக்கலாம்னு சொல்றீங்க, எல்லாரும் எல்லாம் ஜெயிக்க முடியாது அப்படின்னு. எல்லாரும் எல்லாம் ஜெயிக்க முடியாது. என் பையன் கிரிக்கெட் கிரிக்கெட் கிரிக்கெட்னு இன்ட்ரெஸ்டா இருக்கான். எல்லாரும் கிரிக்கெட்ல ஜெயிக்க முடியுமா சார்? கோடியில ஒத்தனாலதான் சச்சினா வர முடியும், எல்லாரெல்லாம் ஜெயிக்க முடியாதுன்னாரு. நான் சொன்னேன், நல்ல வேளை உங்க வீட்டுல சச்சின் பிறக்கலைன்னு சொன்னேன். நல்ல வேளை உங்க வீட்டுல சச்சின் பிறக்கல. உங்க வீட்டுல சச்சின் பிறந்திருந்தா நீங்க என்ன சொல்லியிருப்பீங்க? கோடியில ஒத்தனாலதான்டா கவாஸ்கரா வர முடியும்னு சொல்லி உங்க வீட்டுல பிறந்த சச்சினை நீங்க என்ன எடுக்க விட்டுருக்க மாட்டீங்க, பேட்டே எடுக்க விட்டுருக்க மாட்டீங்கன்னு சொன்னேன். நான் சொல்றது புரியுதா? உங்க குழந்தைங்க எதை சந்தோஷமா செய்யறாங்கன்னு பாருங்க, அதுல இருந்து ஒரு இலக்கை கண்டுபிடிக்கிறதுக்கு உதவுங்க. கலெக்டர் ஆபீஸ் கூட்டு போங்க. ஒரு கலெக்டரை கார்ல இருந்து இறங்கும் போதுல இருந்து அவர் போற முடிய அங்க இருக்கிற மக்கள் அவருக்கு எவ்வளவு மரியாதை கொடுக்கறாங்கன்னு காட்டுங்க. கலெக்டரோட ரூமுக்குள்ள கூட்டிட்டு போய் காட்டுங்க. அந்த கலெக்டருக்கு எவ்வளவு மரியாதை இருக்குன்னு பார்க்கட்டும். கா பார்த்ததுக்கு அப்புறம் அந்த குழந்தைக்கு சொல்லுங்க, இந்த டிஸ்ட்ரிக்டையே இவர் ஒரு ஆள் நிர்வாகம் பண்றாரு, நீனும் உனக்கு விருப்பம் இருந்தா இந்த மாதிரி ஒரு உயர்ந்த இடத்துக்கு வரலான்னு சொல்லி கொடுங்க. ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போறீங்களா? உடம்பு முடியாம கூட்டிட்டு போகும்போது இதெல்லாம் பண்ணிடாதீங்க. ஒரு நாள் இதுக்குன்னே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போங்க. இந்த ஊர்லயே நம்பர் ஒன் டாக்டரோட கிளினிக்கு போங்க. எத்தனை பேர் வெயிட் பண்ணுவாங்க வெளியில, எவ்வளவு பேஷண்ட்ஸ் வெயிட் பண்ணுவாங்க, தவிப்போட வெயிட் பண்ணுவாங்க டாக்டரை போய் பார்க்கணும்னு. அப்ப அந்த குழந்தைக்கு காமிங்க, இவ்வளவு பேரு, ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் இங்க உட்கார்ந்துருக்காங்க இல்லையா, ஒரு நம்பிக்கையோட உட்கார்ந்துருக்காங்க. உள்ள ஒரு மனிதர் இருக்காரு, அவரை போய் பார்த்தா என் வியாதி சரியாயிடும்னு இவ்வளவு பேருடைய நம்பிக்கையா ஒரு மனிதன் உள்ளுக்குள்ள டாக்டருங்கிற பேர்ல இருக்காரு. உனக்கு விருப்பம் இருந்தா நீனும் ஒரு நாள் இந்த மாதிரி டாக்டரா வரணும்னு சொன்னா அவன் உணர்வுள்ள டாக்டரா வருவான். அவன் தான் டாக்டரா வருவான். நான் சொல்றது புரியுதுங்களா? உண்மையான டாக்டரா வருவான். அப்ப இந்த வயசு இது விதை பருவம். இந்த சிக்ஸ்த் செவன்த் எயித்து வந்து விதை பருவம். உங்க கோலை நீங்க கொடுக்க கூடாது, அவனோட கோலை அவன் கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்க என்ன பண்ணணும்? பல்வேறு வாய்ப்புகளை கொடுக்கணும். அவனே கண்டுபிடிச்சிருவான். ஏதோ ஒரு இடத்துல அவனுக்கு எமோஷனலா அப்படி கனெக்ட் ஆகும். ஒரு போலீஸ்காரரை பாக்குறான், அவருக்கு இருக்கிற மரியாதையை பாக்குறான், இங்க விழுந்துரும். நான் ஒரு ஐபிஎஸ் ஆகணும், இங்க விழுந்துரும். விதை விழ வேண்டிய நேரம். இப்ப விதைச்சிட்டீங்கன்னா அவன் சூப்பரா வருவான். ஃபர்ஸ்ட் எழுத்து என்னங்க? ஏ, எய்ம். ரெண்டாவது எழுத்து ஐ என்ன சொன்னேன்? இண்டிபெண்டன்ஸ், சுதந்திரம் கொடுங்க. சார் சும்மாவே இவங்க சுதந்திரமா தான் இருக்காங்க, நாங்க கட்டுப்படுத்தி வச்சிருந்தாலே இவங்க எப்படிதான் இருக்காங்க? சுதந்திரமா தான் சார் இருக்காங்க. நீங்க என்ன சார் சுதந்திரம் கொடுக்க சொல்றீங்க அப்படின்னு சொன்னா, பேசுறதுக்கும் அவன் சிந்திக்கிறத உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறதுக்கும் சுதந்திரம் கொடுங்க. அங்க ஒரு குட்டி பையன் உட்காந்துருக்கான், அவன்கிட்ட நீங்க கேளுங்களேன் லைஃப்ல என்னவாடா வரணும் அப்படின்னு. இன்னைக்கு ஒரு ரோடு ரோலர் போறதை பார்த்திருந்தான்னு வச்சுக்கோங்க, அவன் உங்கள்கிட்ட என்ன தெரியுமா சொல்லுவான்? அம்மா நான் ரோடு ரோலர் டிரைவராக போறேம்மா அப்படிம்பா. உடனே ஒரு அடி அடிச்சு என்ன பேச்சு இதெல்லாம் அப்படின்னு சொல்லக்கூடாது. நான் சொல்றது புரியுதுங்களா? வெரி குட்ரா, வெரி குட்ரா, நீ பெரிய ரோடு ரோலர் டிரைவரா வரணும், சூப்பரா வரணும்டா அப்படின்னு சொல்லுங்க. இந்த குழந்தைங்க பாத்தீங்களா, ஃபர்ஸ்ட் ஒரு பொம்மையை வச்சு விளையாடிட்டு இருக்கோம், அதை விட அட்வான்ஸ்டா ஒரு பொம்மை வந்தா பழைய பொம்மையை தூக்கி போட்டுரும், பாத்திருக்கீங்கல்ல? அதே மாதிரி இந்த வயசுல ரோடு ரோலர் டிரைவனா டிரைவர் ஆகணும் அப்படின்னு சொல்றவன் கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் பிளைட்டை பார்த்துட்டு சொல்லுவான், அம்மா நான் பைலட் ஆகணும் அப்படின்னு சொல்லுவான். தான் சிந்திச்சதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறதுக்கு நீங்க என்ன பண்ணணும்? ஒரு சுதந்திரம் கொடுக்கணும். அதுலயும் இந்த ஏஜ்ல அவங்களுக்கு பேசுறதுக்கு நிறைய ஆட்கள் தேவைப்படுவாங்க. நம்ம வீட்டுல என்ன பண்ண விட மாட்டோம், குழந்தைங்களை பேசவே விட மாட்டோம். அதனால பாத்தீங்கன்னா அவன் கிளாஸ் ரூம்ல பேசிக்கிட்டே இருப்பான். அவங்கள ஸ்கூல் விட்டு வந்தவொடனே அந்த குழந்தைங்களை அரவணைச்சுக்குங்க, அவனை பேச விட்டு கேளுங்க. உங்க குழந்தைய நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கு சரியான நேரம் என்ன தெரியுமா? நீங்களும் உங்க குழந்தையும் மட்டும் தனியா இருக்கிற நேரம். அப்பாவும் பையனும் ஒன்னா உட்காந்து பேசக்கூடாது. அம் அப்பா அம்மா பையன் அப்படி ஒன்னா உட்காந்து பேசக்கூடாது. அப்பாவும் குழந்தையும் தனியா உட்காந்து பேசணும். அம்மாவும் குழந்தையும் தனியா உட்காந்து பேசணும். அப்படி தனியா இருக்கும்போது தான் கூட பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர் இருந்தா கூட ஓப்பனா பேச மாட்டாங்க. குழந்தையும் நீங்களும் மட்டும், நீங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் மட்டும் தனியா இருந்தீங்கன்னா குழந்தை மனசை விட்டு நிறைய பேசும். அப்படி பேச பழக்கணும், அதுக்கான சுதந்திரம் கொடுக்கணும். அதை விட இந்த ரெண்டையும் செய்ய விட்டுட்டீங்கன்னா கூட பரவாயில்ல. மூணாவதா ஒண்ணு இருக்குல்ல, மூணாவது எழுத்து என்ன சொல்லும்? ஆர், ரெகக்னேஷன். இந்த குழந்தைகளுக்கு பாராட்டு கொடுங்க. இந்த பாராட்டுக்கு என்ன பேரு? சைக்கலாஜிக்கல் ஆக்சிஜன் அப்படின்னு பேரு. இப்ப இந்த ஹால்ல எல்லா ஃபேனையும் நிப்பாட்டிடுறோம், எல்லா ஜன்னலையும் அடைச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, இந்த ஹால் என்ன ஆயிடும்? ஒரே புழுக்கமா ஆயிடும். Am I right? சல்ட்ரியா ஃபீல் பண்ணுவோம். கொஞ்ச நேரத்துல சஃபகேஷன் கூட வரலாம். என்ன காரணம்னா இங்க ஆக்சிஜன் என்ன ஆயிடுது? குறைஞ்சிருது. பாராட்டே இல்லாத ஒரு சூழல்ல ஒரு குழந்தை வளர்ந்தா அது கூட இந்த மாதிரி சஃபகேஷனான ஒரு இடத்துல தான் இருக்குன்னு அர்த்தம்.
இந்த வயசுல அவங்கள பர்ஃபார்ம் பண்ண வைக்கிறதுக்கான வழியே என்னன்னா பாராட்டு தான். நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு பாராட்டுறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு அவங்க என்ன பண்ணுவாங்க, பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. பாருங்க, எனக்கு ஒரு கதை ஞாபகத்துக்கு வருது, உண்மை சம்பவம். இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த வயசு குழந்தைங்களுக்கு பாராட்டு எவ்வளவு தேவை அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். நாதஸ்வர சக்கரவர்த்தி அப்படின்னு ஒருத்தரை சொல்லுவாங்க. யாரா தெரியுமா யார நாதஸ்வர சக்கரவர்த்தின்னு சொல்லுவாங்கன்னு? அவருடைய ப்ரோக்ராம் வந்து மதுரையில நாயக்கர் மஹால்ல ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அப்ப சரபோஜி மன்னர் இருக்கார். மன்னர் அந்த நிகழ்ச்சி பார்க்கறதுக்காக வராரு. இவர் நாதஸ்வரத்தை எடுத்து வாசிக்க ஆரம்பிக்க போறாரு. ஒரே ஆடியன்ஸ்ல ஒரே சலசலப்பு. இவருக்கு கச்சேரி பண்ற மூடே போயிடுச்சு. உடனே நாதஸ்வரத்தை எடுத்து உரைக்குள்ள வைக்க போறாரு. மந்திரி பதறிட்டார். ராஜா சபையில வந்து உட்கார்ந்துட்டாரு. இவர் என்னடா நாதஸ்வரத்தை எடுத்து உள்ள வைக்கிறாரு, அது ராஜாக்கு அவமரியாதை ஆயிடுமேன்னு அங்கேருந்து ஓடி வராரு. ஓடி வந்து என்ன இப்படி நீங்க கச்சேரியை நிறுத்த பாக்குறீங்க அப்படின்னு கேட்டோன்னா சொல்றாரு, ஒரே சலசலப்பா இருக்கு ஆடியன்ஸ்ல, எனக்கு கச்சேரி பண்ற மனநிலையே இல்லை, நான் முடிக்க போறேன் அப்படிங்கிறார். அவர் சொல்றாரு, எனக்கு உங்க பிரச்சனை புரியுது, ஆனா அரசர் வந்து சபையில உட்கார்ந்துட்டாரு, ஒரே ஒரு பாட்டு மட்டும் நீங்க வாசிங்க அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. சரின்னு இவர் என்ன பண்றாரு, நாதஸ்வரத்தை எடுத்து வாசிக்க ஆரம்பிக்கிறாரு. ஆனா ஒரு பாட்டோட நிக்கல, ஒரு மணி நேரம் ஒரு அற்புதமான கச்சேரி. ராஜாட்ட சொல்லிட்டாங்க, அவருக்கு ஏதோ பிரச்சனை, ஒரு பாட்டோட நிப்பாட்டிட்டேன்னு சொல்லிட்டாருன்னு. ராஜாவும் சரின்னு விட்டுட்டாரு. ஆனா ஒரு பாட்டோட நிக்கல, ஒரு மணி நேரம் அற்புதமான கச்சேரி. ராஜாக்கு பயங்கர சந்தோஷம். பேசுனதை விட அதிகமா பொண்ணும் பொருளும் எடுத்து கொண்டு போய் என்ன பண்றாரு, அந்த நாதஸ்வர சக்கரவர்த்திட்ட இந்த பரிசுகளை கொடுக்கிறார். அந்த நாதஸ்வர சக்கரவர்த்தி சொன்னாரு, இந்த பரிசு எனக்குரியது இல்ல, இந்த பெட்டர்மார்க்ஸ் லைட்டு பிடிச்சிட்டு ஒருத்தன் நிக்கிறான் பாருங்க, அவன்கிட்ட கொடுங்க. முதல் பாட்டோட நான் நிப்பாட்டிடலான்னு அந்த முதல் பாட்டை வாசிச்சு முடிச்சேன். முடிக்கிற தருணத்துல அவன் சொன்னான் சபாஷ் அப்படின்னா. அந்த வார்த்தை கொடுத்த உத்வேகத்துலதான் நான் ஒரு மணி நேரம் கச்சேரி பண்ணேன், அதனால இந்த பரிசை யாருக்கு கொடுங்கன்னு சொன்னான். அந்த பெட்ரோமாக்ஸ் லைட்டு பிடிச்சிட்டு இருக்கான்ல அவனுக்கு கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. சொல்லும் போதே இவர் நாதஸ்வர சக்கரவர்த்தி. அந்த நாதஸ்வர சக்கரவர்த்திக்கு என்ன தேவைப்படுது? சபாஷ் அப்படிங்கிற வார்த்தை தேவைப்படுது. நம்ம நம்ம பிள்ளைங்களை எப்படி ட்ரீட் பண்றோம்னு நினைச்சு பாருங்க. தொண்ணூத்தஞ்சு மார்க் எடுத்துட்டு வந்திருப்பான், வெரி குட்ரா வெரி குட்ரா அப்படி யாரும் சொல்ல மாட்டாங்க. அந்த அஞ்சு மார்க் எங்க போச்சு? நான் படி படின்னு தலையா முட்டிக்கிட்டேன், நீ ஒழுங்கா படிச்சிருந்தா சென்டம் வாங்கியிருக்கலாம்ல, அப்படிதானே ஆரம்பிக்கிறோம். நல்லா புரிஞ்சுக்குங்க, இந்த ஏஜ்ல நீங்க எவ்வளவு சைக்கலாஜிக்கல் ஆக்சிஜன் கொடுக்குறீங்களோ அவ்வளவு தூரம் அவங்க பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. மூணு விஷயம்: எய்ம், இண்டிபெண்டன்ஸ், ரெகக்னேஷன். இது இந்த குழந்தைகளுக்கு நீங்க கொடுக்கணும்.